அனைவருக்கும் வணக்கம். ஸ்லாஸ் தேர்வு 3, 5 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் நடைபெற உள்ளது. அதுக்கான OMR sheet எப்படி தவறெல்லாம் ஃபில்அப் பண்ணுறது பற்றியும், மாணவர்கள் OMR sheet வாங்கணும்னா என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத பற்றியும், மாணவர்கள் வந்து OMR ஷீட்டை எப்படி பராமரிக்கிறது பற்றியும் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாம். முதல்ல வந்து OMR sheet எப்படி நிரப்புறதை பற்றி இங்கே பார்த்துருவோம். OMR sheet வந்து எப்பயும் தவறு இல்லாமல் நிரப்பணும். அதனால் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. Name of the student, name of the ஸ்டூடெண்ட்ங்கிறதுல வந்து கேபிட்டல் லெட்டர் தான் பேர் எழுதணும். இன்சியல் வந்து பின்னால் தான் எழுதணும். ஒரு டிஜிட் தள்ளி நம்ம பென்சில் எழுதியிருக்கோம். நம்ம அபிங்கிற பேர் எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அபி எழுதிட்டு கீழே பின்னால் வந்து பிங்கிற இன்சியல் கொடுத்துருக்கேன். அடுத்து EMIS number of the student. EMIS number of student ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு எமிஸ் நம்பர் இருக்கும், 10 டிஜிட்டில் இருக்கும். அந்த நம்பர் நம்ம எழுதி அதுக்கு நேராக ஷேடோ கொடுக்கணும். சில இதில் வந்து OMR ஷீட்டில் வந்து ஜீரோங்கிறது வந்து பின்னால் கொடுத்துருப்பாங்க, இங்கே முன்னால் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. கவனமாக போடுங்க. இங்கே வந்து 1 கொடுத்து நான் 1 கிராம் ஷேடோ பண்ணியிருக்கேன், 2 கொடுத்து 2 கிராம் ஷேடோ பண்ணியிருக்கேன், அதில் 3 கொடுத்து 3 கிராம் ஷேடோ பண்ணியிருக்கேன். இதில் வந்து டிக் பண்ணக்கூடாது, தப்பு அந்த மாதிரி வேறு எந்த ஒரு சிம்பிளும் பண்ணக்கூடாது. கரெக்டாக ஷேடோ மட்டும் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் யூடேஸ் கோட் நம்பர் இருக்கும், அது 11 டிஜிட்டில் இருக்கும். அந்த நம்பரை எழுதி அதுக்கு நேராக ஷேடோ கொடுக்கணும். இல்லை இன்ட்டு தப்பு அந்த மாதிரி எந்த ஒரு சிம்பிளும் கொடுத்துடாதீங்க, ஷேடோ மட்டும் கொடுங்க. கவனமாக பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு மீடியம் கேட்டிருக்க இடத்துல வந்து தமிழ் மீடியமாக இருந்தால் டீங்கிற எழுத்தை எழுதி அது கீழே வந்து நம்ம ஷேடோ கொடுக்கணும். டீங்கிறது வந்து கேபிட்டல் லெட்டர் தான் எழுதணும். அதே போல் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் ஈங்கிற எழுத்து எழுதி அதுக்கு நேராக வந்து ஷேடோ கொடுக்கணும். கிரேட் கொடுத்துருக்காங்க. கிரேட்னா என்னென்னா நீங்கள் 3ஆம் வகுப்பா, 5ஆம் வகுப்பா, 8ஆம் வகுப்பா அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் 3 அப்படின்னா 3 நேரம் ஷேடோ பண்ணி அங்கே இந்த இடத்துல வந்து 3 போடணும். 8 அப்படின்னா 8 நேரம் மார்க் பண்ணி அந்த இடத்துல 8 போடணும். நான் 5 குறிச்சிருக்கேன். 5 போட்டு அதுக்கு நேரம் 5 நேரம் நம்ம ஷேடோ பண்ணியிருக்கோம். அடுத்து இப்போ வந்து கிரேடு 3னா உங்களுக்கு 35 கொஷினுக்கு ஆன்சர் பண்ணால் போதுமானது. கிரேடு 5னா 45 கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும். கிரேடு 8னா 50 கொஷின். அதாவது அந்த நமக்கு கொடுப்ப கொஷின் கொடுத்துருப்பாங்க, அந்த கொஷினில் எத்தனை கொஷின் இருக்கோ அத்தனை கொஷினுக்கு கூட மார்க் பண்ணால் போதும். எக்ஸ்ட்ரா நமக்கு கொடுத்துருந்தாலும் அது மார்க் பண்ண வேண்டாம். அடுத்து நெக்ஸ்ட்டு செட்டு. செட்டுனா என்னென்னா நமக்கு ஒவ்வொரு கொஷின் புக்லெட்லேயும் அந்த செட்டுங்கிற இந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பர் நம்ம மார்க் பண்ணணும். அந்த நம்பரை எழுதி அதுக்கு நேரம் ஷேடோ கொடுக்கணும். இங்கே வந்து நான் 32 நம்பர் ஒரு சாம்பிள் கொடுத்துருக்கேன். அது 3 நேரம் மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 நேரம் ஷேடோ பண்ணியிருக்கேன். அந்த நம்பரையும் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் CWSN என்னென்னா சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் நீட்ஸ். அதாவது இந்த CWSN LDன்னு என்னதுன்னா லோகோமோட்டர் டிசபிலிட்டி, அதாவது ஏதாவது டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. LDனா லோகோமோட்டர் டிசபிலிட்டி, VIனா விசுவல் இம்பேர்மெண்ட், HIனா ஹியரிங் இம்பேர்மெண்ட், S and LDனா speech and language disability, IDனா intellectual disability, அப்புறம் அதர் டி, அதாவது அதர் டிசபிலிட்டி இருந்தாலும் அது குறிக்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா உங்களுக்கு என்ன டிசபிலிட்டி இருக்கோ, டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு என்ன டிசபிலிட்டி இருக்கோ அதை இந்த இடத்துல நம்ம எழுதிட்டு அதுக்கு நேராக வந்து ஷேடோ கொடுக்கணும்.
அடுத்து Black and blue ball point pen மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஜெல் பென் வந்து not use. அடுத்து நெக்ஸ்ட்டு ஆன்சர். ஆன்சர் எப்படி மார்க் பண்ணணும்னா, உங்களுக்கு கொடுத்துருப்பா கொஸ்டினில் நீங்கள் ஏ ஆப்ஷன் கரெக்டாக இருந்தால் ஏக்கு நேராக ஷேடோ கொடுக்கணும். பி ஆப்ஷன் ரைட்டாக இருந்தால் பிக்கு நேராக ஷேடோ கொடுக்கணும். சி ஆப்ஷன் கரெக்டாக இருந்தால் சிக்கு நேராக ஷேடோ பண்ணணும். டி ஆப்ஷன் கரெக்டாக டிக்கு நேராக ஷேடோ பண்ணணும். இப்போ வந்து இதில் இன்ட்டோ அல்லது டிக்கோ கொடுக்கக்கூடாது. கரெக்டாக ஷேடோ மட்டும் தான் பண்ணணும். அதை பார்த்துக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பிளாக் அல்லது ப்ளூ பால் பெயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். அடுத்து நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம அந்த OMR ஷீட்டில் வந்து எந்த ஒரு மார்க்கும் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த OMR ஷீட்டை மடக்கக்கூடக்கூடாது. அடுத்து கம்ப்ளீட்டாக அந்த சர்க்கிளை வந்து கம்ப்ளீட்டாக சர்க்கிள் பண்ணியிருக்கணும். அதாவது உள்ளக்க வந்து நல்லா ஷேடாக பண்ணி கரெக்டாக சர்க்கிள் பண்ணியிருக்கணும். எப்படி மார்க் பண்ணணும், எப்படி மார்க் பண்ணக்கூடாது இங்கே கொடுத்துருக்காங்க. கரெக்ட் மெத்தட் வந்து இந்த ஷேடோ பண்ணணும், ரவுண்டு போட்டு அதுக்குள்ளே ஷேடோ பண்ணிக்கோங்க. ராங் மெத்தட் இந்த டிக் போடக்கூடாது, இப்படி இன்ட்டு போடக்கூடாது, 1க்கு 2 கொஸ்டின் வந்து மார்க் பண்ணக்கூடாது. அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து next signature of the field investigator and name. அதாவது எல்லா இன்வெஸ்டிகேட்டர் வந்து சிக்னேச்சர் போட்டுருவாங்க. போடாட்டம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த OMR ஷீட்டை எப்படி நெப்புறதுங்கிறது இன்னொரு தடவை ஒன்ஸ் அகைன் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ வந்து ஆங்கிலத்தில் வந்து பெரிய எழுத்துல, அதாவது கேபிட்டல் லெட்டரில் மட்டும் தான் நெப்பணும். அதற்கு பேர் பார்த்தோம்னா நம்ம நேம் எழுதும்போது எப்படி எழுதணும், கேபிட்டல் லெட்டர் எழுதணும். அப்புறம் கருப்பு அல்லது நீல பந்துமுனை பேனாக்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். பிளாக் அல்லது blue ball point pen only use பண்ணணும். அப்புறம் வட்டத்தில் வந்து முழுமையாக நெப்பணும். அதில் வந்து இன்ட்டு கிராஸ் போடக்கூடாதுன்னு பார்த்தோம்னா அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு OMRல உள்ள மாணவரின் பேர் வந்து எமிஸ் நம்பர், அப்புறம் ஸ்கூலோடைய யூடேஸ் கோடு, இதெல்லாம் வந்து நீங்கள் நெப்பிய பிறகு தான் மாணவர் வந்து ஒரு பொது தகவலை நீங்கள் நிரப்பிய பின்னர் தான் மாணவரிடம் அதனை அளித்தல் வேண்டும். அப்புறம் ஒரு முறை நிரப்பிய பின்னர் கூடுதலாக நிரப்புதலோ அல்லது அழித்தல் திருத்தலோ செய்யக்கூடாது. அப்புறம் OMR தாளை வந்து சுருத்துதலோ கசக்குதலோ மடக்குதலோ கூடாது. அடுத்தது OMR sheet வந்து எப்படி நெப்பணும்னு பார்த்தீங்கன்னா, OMR பற்றிய தெளிவான புரிய வச்சு நெப்ப செய்யணும். மூன்றாம் வகுப்புக்கு வந்து நீங்கள் தான் OMR நெப்பதல் செய்யணும். அதாவது வர இன்வெஸ்டிகேட்டர் தான் OMR வந்து நெப்புவாங்க. அதாவது வினாத்தாள அவர்களை படித்து விடையை வட்டமிட்டு நிரப்பிய பிறகு தான் அதனை பெற்று நீங்கள் தான் அதை OMR நெப்பணும். அடுத்து மாணவர்களை வந்து கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றி முறையாக தேர்வு நடத்திய பின்பு அதில் OMR தாள்களும் முழுவதுமாக நிரப்பியிருப்பதை உறுதி செய்யணும். அப்புறம் அனைத்து OMRலையும் எப்பை கையொப்பமிட்டு பேர் எழுதுதல் வேண்டும். மூணாம் வகுப்புக்கு வந்து இன்வெஸ்டிகேட்டர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் ஐந்தாம் வகுப்புக்கு எட்டாம் வகுப்புக்கு அவங்களா தான் OMR ஷீட்டை வந்து நெப்ப வேண்டியது இருக்கும். அதனால் இதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து எப்படி நெப்பணுங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்லாஸ் எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Slas exam எழுதுகிற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you friends.